Hi friends, Tamil story box paradise நம்ம யூடியூப் சேனல். இந்த சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். நிறைய சஸ்பென்ஸ் த்ரில்லர், த்ரில்லர் நாவல், சிறுகதைகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை sujatha அவர்கள் எழுதிய வைரங்கள் கிரைம் த்ரில்லர் நாவல். அதனுடைய பகுதிகள் தான் கேட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் அடுத்த பகுதி கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி மூன்று, அத்தியாயம் ஐந்து, சீக்கிரமே. காதர் தன் மாளிகையை தெருக்கோடிக்கு மாற்றியிருந்தான். கோல்டு ஸ்போர்ட் என்று முகம் பூரா எழுதியிருக்கும் பெட்டி கடைக்கு பின்பக்கத்தில் நொடித்து போன சினிமாக்காரர்கள் விட்டு போன பெரிய போர்டு ஒன்றின் சக்கை போடு என்ற எழுத்துக்கள் மட்டும் அவன் நிழலுக்கு போதுமானதாக இருந்தது. போடு ராஜாவை வேறு ஒரு கிளீனருக்கு கொடுத்திருக்கிறான். ராத்திரி படுக்க மட்டும் சீதா விலாஸ் மூடிய பிற்பாடு அடுக்கப்படும் பலகைகளுக்கு பக்கத்தில் ஒரு இடம். அதிகாலை பைப்பு குழாயில் குளியல், அப்புறம் லாரி. பிரேமை கண்டால் தொடை நடுக்கம், உடனே ஓட்டம். இன்று தாஸ் வந்து தன்னை கூப்பிடும்படியாக என்ன பெரிய தப்பு செஞ்சோம் என்று காதர் பயந்தான். யாருன்னு? சின்ன எஜமானர் தான்டா கூப்பிடுறாரு, வா. நான் வள்ளிங்கண்ணே, அன்னைக்கு ஜோட்டால அடிச்சாரு தாஸ் அண்ணே. அடிக்க மாட்டாரா, அன்பா தான் கூப்பிடுறாரு, வா. மெதுவாக பம்மி பம்மி வந்து தாஸின் பின்னால் ஒளிந்து கொண்டு சின்ன எஜமானனை எட்டி பார்த்தான். ஏ சோக்ரா, நாம் கியாரே போல்? பேர் சொல்லேண்டா. காதருங்க. காதர் கர்கே போல்தா, ஹிந்தி ஆத்தா நைக்கியா? காதருக்கு இந்த ஆத்தா போல்தா எல்லாம் புரியவில்லை. தலையை ஆட்டினான். ம்ஹும். இவன் முஸ்லீம் இல்லைங்க, காதர்னு சும்மா பேரு. பின்ன இவன் என்ன மதம்? அவனுக்கெல்லாம் மதமாவது ஒன்னாவதுங்க. பஸ் ஸ்டாண்டுல வெள்ளக்காரன் விட்டுட்டு போயிட்டாங்க என்றான் காதர். நம்ம பெரிய எஜமா ஒரு வித்தைக்காரங்கிட்ட நாற்பது ஐம்பது கொடுத்து வாங்கினாருங்க. காதர், இந்த கல்லு ஞாபகம் இருக்கா என்று பிரேம் தன் பையில் கைக்குட்டையில் சுற்றி இருந்த கல்லை எடுத்து காட்டினான். மனோகரியின் இனிய முகம் ஞாபகம் வந்தது அவனுக்கு. ஆம் என்று தலையசைத்தான். எங்கே கிடைச்சது உனக்கு? அண்ணே, ராலிமுக்குல அந்த பொண்ணு இருந்துச்சுல, அது கொடுத்துச்சு. ராலிமுக்கு? கியா ராலிமுக்கு? குவாரிக்கு போற பாதையில டீ கடை இருக்குதுங்க. கடைக்காரன் பொண்ணு கொடுத்ததா சொல்றானுங்க. அந்த பொண்ணுக்கு எங்க கிடைச்சிச்சு? எங்கடா? தெரியாதுண்ணே என்று தலையாட்டினான் காதர். தாஸ், அந்த டீ கடைக்காரன் தெரியுமா உனக்கு? ஓ, ரொம்ப நாளா பழக்கங்க. இருக்குங்க, ஒரு இருபது மைலு. சின்ன வண்டி எடுத்துக்கிட்டு வா, அங்க போய் வரலாம். இப்ப வா. ஆமா. எங்க என்னங்க அந்த கல்லுல?
கல்லுல ஒண்ணும் கிடையாது, கண்ணாடி. அந்த இடத்துல நல்ல கிரானைட் எதுனாச்சும் கிடைச்சா பார்க்கலாம். பிசினஸ் அவ்வளவுதான். காதர், நீயும் கூட வா. கார்லங்களா என்றான் தாஸ். பரவாயில்ல, வரட்டும் அந்த பையன். என்ன இப்படி டிராயர் போட்டிருக்குது? போஸ்ட் பாக்ஸ் வழியா பைப்பு குழா தெரியுது. ரே சோக்கரா என்று சிரித்தான். காதர் வெட்கப்பட்டு மூடிக்கொண்டு, அண்ணே ஒரு பின்னு கொடுங்க என்றான் தாசிடம். அபர்ணால ஒரு நல்ல சட்டை டிராயர் வாங்கி கொடுத்துரு இவனுக்கு. நான் சொன்னதா சொல்லு. எங்க தங்கி இருக்கான்? அங்க நாயுடு கடை பின்னாலிங்க. இன்னையில இருந்து பட்டறைக்கே வந்துடட்டும். சோக்ரா அச்சா ஹை பலா ஹை, இந்தா பையா என்று ஐந்து ரூபாய் கொடுத்தான் பிரேம். காதர் தயங்கினான். வாங்கிக்கடா. வச்சுக்க இடம் இல்லைங்க, பை இல்லைங்க. தாசனே நீங்க வச்சுக்கிட்டு அப்புறமா தாங்க. அடி சக்க, அதிர்ஷ்டம் வர்ற உனக்கு என்று வியந்தான் தாஸ். அண்ண வாங்க, கடை மூடிடுவான். நம்ம எஜமானர் கடை தானா அது? சொன்னா திறப்பாங்கடா. கண்ணாடி பெட்டிக்குள் இருந்த சிறுவன் கட்டம் கட்டமாக டெர்லின் சட்டை அணிந்து சிக்கென்று சில்க் நிஜார் அணிந்து காதரை பார்த்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் சிரிப்பு சிரித்து கொண்டிருக்க, அண்ண எனக்கு அது மாதிரி வேணும் என்றான். அதெல்லாம் விலை ஜாஸ்தி, காக்கியில நெஜாரும் சட்டையும் வாங்கிக்க. அண்ண அந்த பிகில் வச்ச சட்டை அண்ண. அண்ண அந்த முயல் பனிய தப்பாரு, கொடுக்கறத வாங்கிட்டு போட்டுக்கடா. என்ன? பெரியசாமி பெரிய கல்லில் அரைத்துக் கொண்டிருந்தான். அந்த பிளஸர் கார் தன் கடை வாசலில் வந்து நிற்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். அட நம்ம தாசன்ன, அது யாரு சேட்டு பிள்ளை? கை அலம்பிக் கொண்டு வெளியே வந்தான் பெரியசாமி. பெரியசாமி, இத பாரு, இவர்தான் சின்ன முதலாளி. கும்பிடுறேனுங்க. பிரேம் தன் தலையை ஒரு தடவை சாய்த்தான். சிகரெட் பற்ற வைத்துக் கொண்டு சுற்றிலும் பார்த்தான். பெரியசாமி, அது ஆறு பாத்தியா? அட நம்ம காதரு. டே காதர் பையா, என்ன இதெல்லாம் புதுசா கால் சராய் சட்டை? காதர் காக்கி உடைகளில் தொளதொளவென்று வெட்கப்பட்டு சிரித்து ச்சே என்றான். அந்த பொண்ணு எங்கங்க? எசமானரு ஒரு விஷயமெல்லாம் உங்ககிட்ட கேட்க வந்திருக்காரு பெரியசாமி. ஒரு தபா நாங்க வந்திருந்தப்ப உன் பொண்ணு ஒரு கல்ல காதர்கிட்ட கொடுத்ததாம்ல. கல்லா? ஆமாடா, கூழாங்கல்லு மாதிரி. தப்பாரு, இத்தனை பெரிய கல்லு. ஆமா ஞாபகம் இருக்கு. அந்த கல்லு எங்க கிடைச்சது அதுக்கு? எங்க கல்லுல என்ன? கல்லுல ஒரு மண்ணும் இல்ல. அது எங்க கிடைச்சது தெரியணும் என்றான் பிரேம். அது என் பொண்ணுக்கு தாங்க தெரியும். எப்ப பார்த்தாலும் பூமியை தோண்டிக்கிட்டே இருக்கும். எதனாச்சும் பளபளன்னு கிடைச்சதுன்னா அவ அம்மா கிட்ட கொண்டாந்து கொடுத்துரும். பொண்ணு எங்க அத கேளு என்றான் பிரேம். அதுக்கு பேச வராதுங்க, ஊமை. சரிதான், இருங்க நான் கேட்டு பாக்குறேன். காதர், நேரா போனா குளத்தடி மரத்துல ஊஞ்சலாடிக்கிட்டு இருக்கோம், கூட்டியா? காதர் குதித்து குதித்து ஓடினான். சின்னதாக மரம், சின்னதாக ஊஞ்சல், விழுந்தால் சிரிப்பு தான் வரும், செல்லமாகத்தான் அடிபடும்.
ஊஞ்சல் ஆட ஆட இலைகளின் ஊடே சூரிய ஜாலம் தரும் இலவச வைரங்கள். மனோகரியின் மௌன உலகில் மனசுக்குள் வார்த்தைகளற்ற கனவு காட்சிகளில் அப்பா வெள்ளை சட்டை அணிந்து அம்மா நிறைய நகைகள் அணிந்து தன்னை முன்னே நிறுத்தி பார்க்க தனக்கு பேச்சு என்றால் என்ன என்பது புரிகிறது. காதர் தொட திடுக்கிட்டு திரும்பினாள். அடையாளம் தெரியவில்லை அவளுக்கு. காதர் தன் காதை இழுத்து நாக்கை நீட்டினான். அட இவனா? உங்க அப்பா கூப்பிடுறாங்க என்று அபிநயித்தான். அப்பாவா, வரேன் என்று ஆவலுடன் ஓடினாள். காதர் கூடவே தன் ஸ்பீடை குறைத்து கொண்டு சமமாக ஓடினான். பெரியசாமி, காதர், தாஸ், கொஞ்சம் பிரேம் எல்லோரும் முயன்று பார்த்தார்கள். அந்த கல்லை எங்கே பொறுக்கினாய் என்கிற கேள்வியை அவளுக்கு புரிய வைப்பதற்கு. ம். குழந்தை திரு திருவென்று விழித்தது. அதுவும் அம்மாவால தாங்க முடியும் என்ற பெரியசாமி உள்ளே சென்று தட்டி மறைவுக்கு பின் பேசினான். சற்று நேரம் கண்ணாடி வளையல் ஒலி கேட்டது. திலகம் தன் முழங்கை வரை துடைத்துக் கொண்டு வெளியே வந்தாள். திலகம் தன் பொண்ணுக்கு முன் மண்டியிட்டு கொண்டு கீழே இருந்த ஒரு கல்லை எடுத்து அன்னன்னைக்கு என்று கையை பின்னால் காட்டி காதரை காட்டி அவன் கையில் பொறுக்கின கல்லை கொடுத்து எங்க கிடைச்சது என்று ஒரு அபிநய முத்திரை செய்து முடித்தாள். பிரேம் திலகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அந்த மௌன பாஷையின் அசைவுகளோடு அவள் அங்கங்கள் அசைவதும் நெற்றியில் பெருசாக பொட்டும் மெல்லிய உதடுகளும், பாப்ரே, இந்த இடத்தில் இப்படி ஒரு வைரம் கூட இருக்கிறதா? புரிந்து கொண்ட மனோகரி தன் தாயின் புடவை தலைப்பை பிடித்து இழுத்து கடையின் பின்புறம் கூட்டிச் சென்று எல்லோரும் அந்த சிறுமியை பின்தொடர ஒற்றையடி பாதை தாண்டி ஆலமரத்தடியில் தொங்கிய ஊஞ்சலை தாண்டி சுனை விளிம்பில் நடந்து தரிசு நிலத்துக்கு வந்து இங்கதான் கண்டெடுத்த என்று காட்டியது. பிரேம் மண்ணை காலால் கிளறி பார்த்தான். கரணை கரணையாக கரிசல் உருண்டைகள், காட்டுச் செடிகள், ஓரத்தில் பெரியசாமி பட்ட பாடு, ஒரு சின்ன பசுமை சதுரம். இந்த நிலம் யாருக்கு சொந்தம்? என்னது தாங்க. எத்தனை ஏக்கரா? ஏக்கரா கணக்கு தெரியாதுங்க. அந்த ஆலமரம் வரைக்கும் என்னதுங்க. தரிசுங்க, பாடு ரொம்பங்க. அதுக்கு அப்பால அதெல்லாம் புறம்போக்கு, கவர்மெண்ட் நிலம். இங்கதான் கல்லு கிடைச்சதாமா என்றான் தாஸ். அப்படிதான் குழந்தை சொல்லுது. பிரேம் சுற்றி பார்த்தான். கொஞ்ச தூரத்தில் திலகம் நின்று கொண்டிருந்தாள், நிலம் கோதியபடி. பிரேம் பார்ப்பதை பார்த்ததும் தன்னை இன்னும் மூடிக்கொண்டாள். பெரியசாமி, இந்த நிலம் எனக்கு வேணுமே. இதுல ஒண்ணும் விளையாதுங்க. பட்டா எல்லாம் சரியா இருக்குல்ல? என்னங்க பட்டா, காகிதம், பத்திரம் இருக்குதுங்க. எங்க அப்பாரு நிலமுங்க இது. அவரு காலத்துக்கு அப்புறம் எனக்கு வந்துருச்சுங்க. பெரியசாமி, இந்த நிலத்தை வித்துடுறது, சேல் பண்றது.
ஏங்க, நல்ல விலைக்கு வரும். யோசித்தான். இந்த இடத்துல ஒரு சின்ன கல்லு ஃபேக்டரி வைக்கிறேன்னா அதுக்கு உன்னோட நிலம் வேணும். இங்க இந்த இடத்துக்கு என்ன உண்டோ அதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணியே கொடுத்துறது. சேட்டுக்கு உன்னோட நிலம் புடிச்சு போச்சு, நம்ம கையில கொடுத்துறது. இல்லீங்க என்றான் பெரியசாமி. என்னது என்ன இல்ல? நான் கொடுக்கறது இல்லீங்க. நல்லா யோசிச்சு பாரு பெரியசாமி, நல்ல ஸ்கீமா தர்றான். எனக்கு வேண்டாங்க, அக்கம் பக்கத்துல எவ்வளவோ இடம் இருக்குது, ஃபேக்டரி அங்க வச்சுக்கோங்க. அக்கம் பக்கம் கவர்மெண்ட் ஜாமீன் மேன், அவங்க கொடுக்கறது இல்ல. நானும் கொடுக்கறது இல்லைங்க. எங்க அப்பாரு சாவரச்ச சொல்லிட்டு போயிருக்காரு. பெரியசாமி, நிலத்தை மட்டும் வித்துறாத. ரொம்ப உழைச்சி தரிசு நிலத்தை கொஞ்சம் கொஞ்சமா பசுமையாக்கி இருக்காருங்கன்னு. வேற நிலம் சிங்கநல்லூர் பக்கம் தரேன் மேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ் நிலம். எஜமா, இந்த இடத்துல பிரத்யேகமா என்ன இருக்குது? பிரத்யேகம் மஸ்லம் ஸ்பெஷலா இந்த இடம் தான் வேணும்னு கேக்குறான். ஆமா, ஏன் சொன்னா குவாரி பக்கத்துல இருக்குது. ஸ்பெஷலா கட்டட கல்லுங்க சில கிடைக்கும், கிரஷர் வச்சுக்கலாம்னுட்டு. பக்கத்துல வேற இடம் பாருங்க என்றான் பெரியசாமி. என்ன மேன் திரும்ப திரும்ப சொல்ற? பக்கத்துல கவர்மெண்ட் ஜமீன், நல்ல ஆஃபர் கொடுத்தா மாட்டா மாட்டேன்னு சொல்றியே என்றான் கோபத்துடன். பெரியசாமி களையை பிடுங்கிக் கொண்டு சரிதான் போயா என்றான். தாஸ் தன் முதலாளியை தனியாக அழைத்து, நீங்க கொஞ்சம் விட்டு பிடிங்க, அப்புறம் இவன் கூட பேசி தீர்த்து வைக்கிறேனா, கொஞ்சம் தண்ணி போடுறா சாமி, முதல்ல ரஃபா தான் பேசுவான். பிரேம் அதற்கு மேல் அதிக ஆர்வம் காட்ட விரும்பவில்லை. முதலில் பட்டாவை பார்க்கலாம். இந்த இடம் எந்த ஒரு பஞ்சாயத்தை சேர்ந்தது? நெடுப்பாக்கமுங்க. தாஸ் அங்க போய் கொஞ்சம் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் பாத்திரலாம். என்ன பெரியசாமி, அப்போ உனக்கு என் ஆஃபர் வேண்டாம். எனக்கு கோபம் இல்லப்பா, நான் கேட்டா நீ மாட்டேன்னு சொன்ன, அவ்வளவுதானே, தீந்து போச்சு. ஜகடா வேண்டாம். சோக்ரி அழகா இருக்குது, பாவம் பேச்சு வராதுல்ல. டாக்டர் காட்டினியா என்றான் திலகத்திடம். எல்லாம் நிறைய காட்டிட்டேங்க என்றான் பெரியசாமி. ஒரு தடவை கூட்டி வாங்க, பெரிய டாக்டர், நான் சொன்னா இனாமா பாப்பாரு. வரட்டுமா? கார் சென்றதும் திலகம் என்னவா என்றாள். இவ்வளவு நாளைய கேட்டுக்கிட்டு தானே இருந்த, நிலத்தை விக்கிறியான்னு கேட்டான் சேட்டு, மாட்டேன்னுட்டேன். சிங்கநல்லூர்ல வேற நல்ல இடம் தரேனாங்களே சொன்னாங்க. அதுக்கு இந்த வெத்து நிலத்தை கட்டிக்கிட்டு மாரடிக்கிறதை விட சிங்கநல்லூர் பக்கம் கிடைச்சதுன்னா பருத்தி சோளம் எதுவானா விளையுமுங்க. அங்க இந்த பாடு இல்ல, என் தம்பி வேற இருக்காங்க. ஆஹா, எங்க அப்பாரு நிலத்தை நான் செத்தாலும் விற்க மாட்டேன். டீ கடையிலேயே ஆயுசு பூராவா? இதுல உனக்கு என்னடி குறைவு? ஒரு குறையும் இல்ல. சந்தோஷம் என்றால் சந்தோஷமின்றி திலகம். சில வேளையில உன்னை புரிய மாட்டேங்குது திலகம் என்றான் பெரியசாமி. தாஸ், உனக்கு அந்தால எவ்வளவு நாளா தெரியும்? நல்ல பழக்கமுங்க. ஒரு தபா அவங்கள டவுனுக்கு கூட்டியாரியா? மூணு பேரையுமா? இல்ல, ரெண்டு பேரையும். சரிங்க, சீக்கிரமே. என்ன? சரிங்க, பட்டா அப்புறம் பார்க்கலாம். நேரே வக்கீல் வீட்டுக்கு ஓட்டிடு.
அத்தியாயம் ஆறு. Licence to enter upon the lands and or search or win or carry away and dispose of minerals. Raghavachari பெரிய சேட்டு சின்ன சேட்டாக இருந்த போதிலிருந்தே அவர்கள் குடும்பத்துக்கு வக்கீல். பத்திரம் எழுதுவதில் மன்னன். சிக்கலான ஆங்கில சொற்கள் கொண்டு அவர் எழுதிய டாக்குமெண்டுகளினால் கோர்ட்டுக்கு நடையாக நடந்த குடும்பங்கள் பற்பல. பாகம் பிரிப்பதில் சூரர், பிராது கொடுப்பதில் விற்பன்னர், போக்கியத்துக்கு கொடுத்த சொத்துக்களை உடமையாக்குவதில் சாணக்கியர். சேட்டு குடும்பத்திற்கு ஸ்திரமான வக்கீல். ரீட்டைனர் என்ற மாச சம்பளம் வாங்குபவர். ஆர் எஸ் புரத்தில் வீடு. அறுபது வயசுக்கு டயபெட்டிஸ், ரத்த அழுத்தம், எந்த கோளாறுமின்றி நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் வாசிப்பவர். பிரேம் நேராக அவர் வீட்டுக்கு சென்று நிலைப்படி மேல் இருந்த அனுமார் நாமம் கருடன் போர்டுக்கு கீழே செருப்பை கழற்றி உள்ளே நுழைந்தான். ஊஞ்சலில் ராகவாச்சாரி ஆடிக்கொண்டிருக்க பக்கத்தில் கட்சிக்காரன் கைகட்டி கொண்டு நின்று கொண்டிருந்தான். பின்கட்டிலிருந்து பேத்தி மோகன வர்ணத்தை அட்டூழியம் பண்ணி கொண்டிருந்தது. ஆச்சரியமா இருக்கு, என்ன பார்க்க சின்ன சேட்டா? ஒண்ணுமில்ல ஐயங்கார், எனக்கு ஒரு விஷயம் தெரியணும், சின்ன விஷயம். ஊஞ்சலில் உட்கார்ந்து அவருடன் ஆடினான். சொல்லு என்று அவன் தோள்மேல் வாத்சல்யமாக கை வைத்துக் கொண்டார். இந்த ஆளு வெளியில போறதா என்று கட்சிக்காரனை பார்த்தான் பிரேம். கவுண்டரே, இப்படி காத்தாட வெளியே போயிட்டு வாங்க, உத்தரவுங்க என்று அவர் வெளியே போக வக்கீல் பிரேமிடம், உன்னை விட பணக்காரன் எப்படி இருக்கான் பாரு என்றார். சொல்லு சேட்டு. ஒரு இடத்த வாங்கணும். வாங்கிட்டா போறது, அதுக்கென்ன? எங்க மால்தி? காலேஜ் போயிருக்கா. இடம்னா வீடா நிலமா? நிலம். விலைக்கு வாங்கி அங்கே நோண்டணும். நோண்டணுமா தோண்டணுமா? கடப்பாரை கொத்தி பாக்குறது. அது நோன்றது இல்ல, தோன்றது. நீயும் தமிழும். முரசு படிக்கிறேன் ஐயங்கார், தோண்டி அங்க ஏதாவது கிடைக்குதா பாக்கணும். கிடைக்குதா சொல்லு. கிடைக்குதா? அதான் சொன்னேன், நிலத்தை வாங்கி அங்கே தோண்டணுமா? புதையலா கிணறா இல்ல குவாரியா? கல் உடைக்கிற பிசினஸா? இல்ல வெறும் ஜமீன். எதுக்கு தோண்டணும்? சொன்னேனே, ஏதாவது கடிக்கிறதா கிடைக்குதா பார்க்கணும். என்ன மினரல்ஸா? ஏதாவது தங்கமா? தங்கம் இல்ல, வேற ஏதாவது அலுமினியம், இரும்பு, மேக்னீசியம் எவ்வளவோ இருக்குதுல்ல. அப்பா கிட்ட கேட்டியா? அப்பா ஒன்னும் சொல்ல மாட்டாரு. நீ சொல்றதே கிளியரா இல்ல. புதுசா தோன்ற பிசினஸ் வேற ஏதாவது ஆரம்பிச்சிருக்கியா? அப்படிதான் வச்சுக்க சார். ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை வாங்கி அங்கே பள்ளம் தோண்டி ஏதாவது கிடைக்குதா பார்க்கணும், அவ்வளவுதான். ப்ராப்பர்ட்டி யாருது? ஒரு பாகம் பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, மத்தது புறம்போக்கு, பஞ்சாயத்து நிலம். எங்க இருக்கு? பாலக்காடு போற வழியில. அதை வாங்கி தரணுமா? வாங்கி அந்த இடத்துல ஏதாவது மினரல் அம்புடுதான்னு பார்க்கணும், அவ்வளவுதான். அவன் விவரிக்க மாட்டானாம். சரி, நான் என்ன செய்யணும்? அதை நீதான் சொல்லு ஐயங்கார். யோசித்தார். ஓஹோ என்றார். சர்க்காருக்கு தெரிஞ்சு பண்ணணுமா தெரியாமலா?
முதல்ல தெரிஞ்சு பண்றதுக்கு என்ன ரூல்ஸ் சொல்லு. நீ என்ன கேக்குறேன்னு தெரியல. ப்ராஸ்பெக்டிங் பண்றதா உத்தேசமா? அதான் ப்ராஸ்பெக்டிங். அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும். ப்ராஸ்பெக்டிங் லைசன்ஸ் அது ஒண்ணு வாங்கி தந்துரு. அதுக்கு முந்தி ஒரு சர்டிபிகேட்டுக்கு மனு போடணும். அந்த நிலத்தை நீ வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை. சர்க்காரு நிலமா இருந்தா அதுல ஏதாவது கிடைக்கிறதான்னுட்டு ப்ராஸ்பெக்ட் பண்றதுக்கு அவங்க அனுமதிக்கலாம். அவருக்கு லைசன்ஸ் இருக்கு. கலெக்டர் ஆபீஸுக்கு மனு போட்டா அவங்க ஸ்டேட் ஜியாலஜிஸ்டுக்கு அனுப்பி இண்டஸ்ட்ரீஸ் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி. சார், நீ சொல்றது ஒன்றும் நம்ம ஜமஸ்ல வர்றதில்ல. எல்லாத்துக்கும் பந்தோபஸ்து பண்ணிடுங்க. எங்க கையெழுத்து போடணும் சொல்லுங்க. ப்ராப்பர்ட்டி ஒரு பாகம் ஒரு டீ கடைக்காரன் வச்சிருக்கான், தரமாட்டேன்னு சொல்றான். பட்டாவை பாத்தியா? இன்னும் இல்ல. அதெல்லாம் முதல்ல பார்க்கணும். சில வேளையில என்கரேஜ்மெண்டா கூட இருக்கலாம். நிலம் அவனதாகவே இருக்காது. பத்திரம் இருக்கு சாப் சொல்றான், ஆனா சேல் பண்ண மாட்டான். பாத்திரலாம். வெள்ளிக்கிழமை கலெக்டர் ஆபீஸ்ல ஃபார்ம் ஏ ஒன்னு வாங்கிட்டு வரேன். முதல்ல அப்ரூவல் சர்டிபிகேட் வேணும், அப்புறம் ப்ராஸ்பெக்டிங் லைசன்ஸ் வாங்கி கொடு. நான் வாரேன். அப்பா எப்படி இருக்கார்? நல்லா இருக்காரு என்று அவசரத்தில் ஓடினான். பெரிய சேட்டை தூக்கி சாப்பிட்றோம் போல இருக்கு. இந்த வயசுலயே ரத்தத்துல இத்தனை பிசினஸ். வாசலில் மாலதி வர Prem, hi Malathi. Hi Prem. நம்ம வீட்டுக்கு ஏன் வர்றதே இல்ல? புதுசா ரெக்கார்ட்ஸ் வாங்கி இருக்குது, போனியம். அப்புறம் ஆபாவ் லேஅவ் கேட்டிருக்கியா? மாலதி என்ற அதட்டல் குரல் உள்ளே இருந்து கேட்க அவள் சியு என்று உள்ளே ஓடினாள். பிரேம் அங்கிருந்து ப்ரொஃபசர் சர்மாவின் வீட்டுக்கு சென்றான். அடையாம் பொண்ணா, சிங்கநல்லூர்ல போயிட்டு இருக்கலாம்ல, நிலம் அவத்தால இவத்தால இருந்தா என்னவா என்ற பேச்ச கேளு. நல்ல விலைக்கு வந்தா வித்துரு. பெத்தாச்சி கட்டிலில் உட்கார்ந்திருக்க பெரியசாமி சற்று மரியாதையாகவே அருகில் நின்றான். அப்பாரு நிலங்க, அதான் விற்க முடியாதாமல்ல என்றாள் திலகம் இடையே. ஆறு சொன்னா உன் பேர்ல தானே இருக்கு, வித்து போடுற கண்ணு. இது பழகின இடங்க. சிங்கநல்லூர் மட்டும் என்னவா? நான் மாட்டேங்க என்று தலையாட்டினான் பெரியசாமி. அழிச்சாட்டியம் பண்ற பொண்ணா, நான் பெரியவன், பேச்ச கேட்க மாட்டேன். எல்லாரும் சொல்லி போட்டோம் பெரியப்பா என்றாள் திலகம். பொண்ணுக்கு வைத்தியம் பார்க்கலாம்ல, அவங்களே பாக்குறேன்னாங்க. இல்லீங்க, ரா தவறாம குடிக்க போறாருங்க, சொல்லி வைங்க. இது என் பொண்ணா? இந்தா திலகம். ஏய் பொய் சொல்லாத, எப்பனாச்சும் ஒருக்கா குடிப்பனுங்க. அது கூட எதுக்கு? உடல் அரிச்சு ஜல்லி மாதிரி ஆயிரும். சினிமால காட்டினாங்க கிராமத்துல. பெரியசாமிக்கு கோபம் வந்தது. கவுண்டரை பார்த்தான். எப்போது போகப் போகிறார்? ரா தங்குவாரா? திலகத்தின் பெரியப்பா எழுபது வயதுக்கு திடகாத்திரமாக இருந்தார். கரிய கற்சட்டி போல முகத்தில் பெரிய பெரிய வெண் சிறகுகள் போல் மீசை. பப் என்று உட்கார்ந்து திலகம் தந்த பண்ணை மடியில் வைத்துக் கொண்டு மென்று மென்று கொண்டே பேசினார்.
அருகே மனோகரியை கட்டி கொண்டிருந்தார். உடம்பெல்லாம் மச்சங்கள். ராத்திரி இருப்பீங்களா? என்ன திலகம்? திலகம் பதில் சொல்வதற்கு முன் அஞ்சு மணி பஸ் இப்ப வருதுமில்ல என்றான் பெரியசாமி. திலகத்திற்கு சுருக்கென்றது. பெரியப்பாவை ஏறக்குறைய போவென்று சொல்வது போல அது இருந்தது. அவர் மெதுவாக எழுந்து சாக்கு பையை எடுத்துக்கொண்டு வரேன் பொண்ணா வரேங்கன்னு என்று நடந்தார். அவரை வழி அனுப்பி விட்டு வந்த பெரியசாமி உடனே அவளை கோபித்தான். திலகம், என்ன நீ தினமா நான் குடிக்கிறேன்? ஆமா, ஒரு வாரமா அப்படித்தானே? கிழவன் ஊரெல்லாம் சொல்லி போடுவான். சொல்ல மாட்டாரு. நீ செய்யறது நல்லா இருக்கா? குடிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்களா? இந்த மாதிரி போற வர கண்டவங்க கிட்ட எல்லாம் புகார் செஞ்சா தினம் இல்ல வேலைக்கு வேலை குடிப்பேன் என்றான் அர்த்தமில்லாத கோபத்துடன். உங்களுக்கு நல்லதுக்கு தானே சொன்னாங்க. சும்மா இருந்தா எனக்கு நல்லது. அவர் என்னோட பெரியப்பாரு. அவர்கிட்ட சொல்லாம வேற யாருகிட்ட சொல்லிக்குவேன்? எனக்கு வேற யாரு இருக்கா? தா சும்மா புலம்பாத. மனோகரி அம்மா அப்பாவின் வசவுகளை கவனித்தாள். அப்பாவின் நெற்றி சுருங்கி பெருசாக வாயை திறந்து கையை பெருசாக ஆட்டி ஆட்டி பேசுறார். அம்மா கண்களில் ஜலம் வருகிறது. புடவை தலைப்பால் வாயை பொத்திக் கொள்கிறாள். மனோகரியும் சேர்ந்து அழ பெரியசாமி இருவரையும் வெறுப்புடன் பார்த்துவிட்டு துண்டை உதறிவிட்டு நேராக மெயின் ரோடு பக்கம் நடக்கிறான். அம்மா இன்னும் அழ மனோகரி அவள் புடவை தலைப்பை பிடித்து இழுத்து இடுப்பில் பிராண்டி வேண்டாமா அழாத என்று தலையாட்டி சைகை செய்தாள். மனோகரி எத்தனையோ சொல்ல விரும்பினாள். தன் தாயின் விழியோரத்தில் வழியும் கண்ணீர் முகத்தை நிறுத்துவதற்கு அவள் நிறைய சொல்ல விரும்பினாள். ஆ ஊ என்று அமானுஷ்ய சத்தங்கள் கூட வெளிவந்தன. அவன் போய் ஒரு மணி ஆயிற்று. குடிக்கத்தான். திலகம் தன் மகளை மார்புடன் அணைத்துக் கொண்டு கட்டிலில் உட்கார்ந்த போது கார் வந்து நின்றது. டிரைவர் சீட்டிலிருந்து பிரேமும் இந்த பக்கத்திலிருந்து ப்ரொஃபசர் சீனிவாச சர்மாவும் இறங்கி வந்தார்கள். திலகம் சட்டென்று கடைக்குள் நுழைந்து கொண்டாள். பெரியசாமி, பெரியசாமி என்றான் பிரேம். அவர் இல்லைங்க, வெளியே போயிருக்காருங்க. இவரு என் தோஸ்து ஃபாதர். நிலத்தை பார்க்கலாமா? எப்ப வருது பெரியசாமி? தெரியலீங்க. நிலம் பார்க்கலாமா சிஸ்டர்? பாருங்க என்றாள் தயக்கத்துடன். ஆனா விற்க மாட்டேன்னு சொல்லிட்டாரே. கோய் பாத் நகி, நீங்க போய் சார் முன்னால. ப்ரொஃபசர் நேராக நடக்க பிரேம் சற்று தயங்கி ஒரு சிகரெட்டை வாயில் பொருத்தி கொண்டு பையை தொட்டு பார்த்து கடைக்குள் வந்து தீப்பெட்டி இருக்குமா என்றான். திலகம் தீப்பெட்டியை எடுத்து மகள் கையில் கொடுத்தாள். அவனிடம் சென்ட்டு வாசனை அடித்தது. பாதங்கள் அவ்வளவு வெளுப்பாக இருந்தன. பற்ற வைத்து இந்தாங்க என்று திருப்பி கொடுக்கையில் திலகத்தை தொட்டான். பிரேம் இங்க வாயா என்று ப்ரொஃபசர் கூப்பிட வெளியே வந்தான். இன்றைக்கு தலை சீவ கூட இல்லை, முகம் கழுவ கூட இல்லை என்று திலகம் நினைத்தாள். பிரேம் நிலத்துக்கு வந்து கீழே இருந்த கற்களை பொறுக்கி பார்த்தான். என்ன பார்த்தீங்களா? பேராசிரியர் ஒரு கல்லை லென்ஸ் மூலம் ஆராய்ந்து கொண்டிருந்தார்.
அலுவியல் ஆயில், எதிர்த்தாப்புல மலை. பிரேம், இந்த இடத்துல வைரம் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. Excellent chances. ஒரு பைப் அகப்பட்டா போதும். பைப்பா? பைப் லைன்னு சொல்லுவாங்க. பூமிக்கு அடியில ஒரு பெரிய மலைப்பாம்பு மாதிரி ஒரு பைப் லைன். அது எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டா கண்டுபிடிச்சிட்டா பூரா வைரமா இருக்கும். இந்த நிலத்துல அது இருக்குமா? இருக்கலாம். அந்த பைப்புடைய வாய் எங்கேன்னு பார்க்கணும். எதுக்கும் இந்த இடத்த வாங்கி போட்டுடு. கொஞ்சம் கொஞ்சமா எஸ்கலேட் பண்ணணும். இத பாரு, எல்லாம் மெட்டமார்பிக். நிறைய சான்ஸ் இருக்கு. வாங்கிடு வாங்கிடு, எப்படியாவது வாங்கிடு. இந்த ஏரியா முழுக்க தேடலாம். சின்ன பொண்ணுக்கு இந்த இடத்துல அகப்பட்டிருக்கு. அதனால இந்த நிலத்துல கிடைக்கிறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்கு. Thanks professor, எப்படியாவது வாங்கி போடுறேன். அப்புறம் இந்த விஷயம் உங்ககிட்டயே இருக்கட்டும். வக்கீல் கிட்ட ஒரு லைசன்ஸுக்கு அப்ளிகேஷன் போட சொல்லியிருக்கேன். கிட்டுற வரைக்கும் கொஞ்சம் கப்சாப்பா இருந்தா நல்லது. சரி சரி. இது ஓனர் தான் கொஞ்சம் தகராறு பண்ணுவான் போல இருக்கு. யார் அவன் என் நிலத்துல? பிரேம் திடுக்கிட்டு திரும்பினான். வந்துட்டியா பெரியசாமி? மறுபடி வந்துட்டியா சேட்டு நீ? இதாரு? பெரியசாமி ஆடினான். அவன் கண்கள் ஸ்திரமற்று பிரேம் சட்டப்பையின் மேல் பதிந்த. என்ன சேட்டு, சும்மா சும்மா தொந்தரவு பண்ற? நிலம் கிடையாது. யார் அவன் என் நிலத்தை கேட்கறது? என் நிலம், என் அப்ப நிலம், என் பாட்ட நிலம். கீழே இருந்து மண் எடுத்து தன் தலைமேல் போட்டுக்கொண்டு என்ன வேணா செய்வேன், விற்க மாட்டேன் என்றான் பெரியசாமி. விற்க வேண்டாம் பெரியசாமி, விற்க வேண்டாம் என்றான் பிரேம். பெரியசாமி புதிதாக நடை கற்றுக்கொண்ட குழந்தை போல நடந்து வந்து பிரேமின் கன்னத்தில் பளீர் என்று அறையும் நோக்கத்துடன் ஒரு வீசு வீச அவன் ஒதுங்கிக் கொள்ள தன் நிலத்தில் விழுந்தான் பெரியசாமி. இந்த நாவலோட தொடர்ச்சியை அடுத்த பகுதியில கேட்கலாம்.